வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது Nandavanam, நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு உரையாடல் நம்ம மத்தியில். இப்போது நீங்கள் நந்தவனத்தை பார்த்தீங்க, ஒரு பார்வை மறுபடியும் பார்த்துக்குங்க. இது இங்கே ennore இல், வடசென்னையினுடைய கடைக்கோடி ennore இல் அமைந்துள்ள ஒரு தோட்டம். இயல்பாக வந்து ஒரு நிறுவனத்தில் அதிகாரியாக இருந்து அதுக்கு இணையாக பத்திரிகை துறையில் ஒரு நாற்பது ஆண்டு காலம் தினமணி போன்ற பத்திரிகைகள், இந்து, தமிழ் இந்து போன்ற பத்திரிகைகள் எல்லாம் வந்து எழுதி பல புலனாய்வு இதழ்களில் வந்து பணியாற்றி சிறார் புத்தகங்களை எழுதி இப்படி நடந்த வாழ்க்கையினுடைய ஒரு பயணத்தில் கடைசியில் வந்து இங்கே இந்த பகுதியில் வடசென்னையினுடைய இந்த பகுதியினுடைய புவியியல் அமைப்பு, அதாவது சுற்றுச்சூழல் அமைப்பினுடைய ஒரு கவலையில் அறுபது ஆண்டுகள் தாண்டி வேலையை விட்டு வந்துட்டு ஒரு தோட்டக்காரனாக என்னை மாற்றிய சம்பவங்களில் அடுக்கடுக்காக பல விஷயங்களை நாம் பார்க்க போகிறோம். இயல்பாகவே சின்ன வயதிலிருந்து, அது குட்டி ப குட்டி பருவத்திலிருந்து செடி கொடிகள் மற்றும் வளர்ப்பு பிராணிகள் இல்லாமல் வாழ்க்கை கழிந்ததில்லை. அப்படியான ஒரு சூழலில் பிறகு வளர்ந்து ஒரு பருவத்தில் வீடு கிடைக்காம, கிடைச்ச வீடுகளில் வந்து அது வளர்க்கக்கூடாது, இது வளர்க்கக்கூடாது என்று ஆயிரத்தெட்டு நிபந்தனைகள் போட்டு அந்த நிபந்தனைகளில் மீறியதால் வந்து வெளியேற்றப்பட்டு ஏ ஏழு எட்டு வீடுகள் வாடகை வீடு வெளியேற்றப்பட்டு பிறகு சொந்த நிலம் வாங்கி என் அனுபவங்களை வந்து தி ஹிந்துவில் நான் பகிர்ந்து கொண்ட சம்பவங்கள் எனக்கு நினைவுக்கு வருது. இந்த நிகழ்வினுடைய நீட்சியாக தான் இப்போ வந்து நான் இங்கே ஒரு நர்சரி, நாட்டுப்பண்ணை நாட்டுப்பண்ணை ஒன்று ஆரம்பித்து செடி விற்பனைகள் பிரதான நோக்கம் இல்லாமல் அறிவு பகிர்மானம் இதை வந்து ஒரு பிரதான நோக்கமாக வச்சு பல்வேறு நடவடிக்கைகளை இங்கே சுற்றுச்சூழல் சம்மந்தமான விழிப்புணர்ச்சி உருவாக்குறது, பசுமையை வந்து எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பணிகள் போயிட்டுருக்கு. அதனுடைய ஒரு பகுதியாக நான் எனக்கு பிடித்தமான தாவரங்களை நான் இந்தியா முழுக்க தேடி கொண்டு வந்த தாவரங்களை வந்து இங்கே பதியம் போட்டு அதை மீண்டும் உருவாக்கி அது இந்த மக்களுக்கெல்லாம் தரணும். ஏன்னா நான் நான் வசிக்கிறது வந்து நெய்தல் நில பகுதி, கடலும் கடலும் சார்ந்த பகுதி, ஏறக்குறைய ஒரு பாலை பகுதியை போல். இதில் வந்து நாம் தே தேர்வு செய்த தாவரங்கள் வளருதா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வுக்கு உட்பட்டது. இது ஆய்வு கூட, Nandavanam வந்து ஒரு ஆய்வு ஆய்வு நிலையம் கூட ஆய்வுக்கு உட்படுத்தி அந்த மூலியமாக கிடைச்ச அந்த முடிவுகளை வந்து இங்கே பகிர்ந்து கொள்வது, பரிந்துரைக்கிறது என்று பல பணிகள் வந்து நடந்துகிட்டே இருக்குங்க. பல தாவரங்கள் வந்து நான் வச்சுருக்கிறேன் இங்கே என்னுடைய நர்சரியில். இந்த நர்சரியாக மாறி இருக்க இது நம்ம நர்சரியில் மற்ற நர்சரியில் பார்க்க முடியாத தாவரங்கள் எல்லாமே வந்து இங்கே பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் என்னுடைய அனுபவங்களை வந்து உங்களுக்கு நான் தொடர்ந்து ஒரு பகிர்வு நிகழ்வாக தான் இருந்து இந்த நந்தவனத்துடைய இந்த நிகழ்வு இருக்குது. நந்தவனத்துடைய இந்த Aandhi அன்றாட நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடிக்காக பார்ப்போம். உண்மையில் இதுதான் நடந்தது, நிகழ்ந்தது. செடி ஆர்வலராக, அது பசுமை ஆர்வலராக மாறிய நான் சிறுக சிறுக பைய பைய அப்படியே வந்து ஒரு இன்றைக்கு தோட்டக்காரனாக மாறி இங்கே நிற்கிறேன். என்னுடைய அனுபவங்களை வந்து அன்றாட அனுபவங்களை இனி நாம் பகிர்ந்து கொள்ளலாம். அதில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவங்களாக இருக்கும், மன கஷ்டமான சில சம்பவங்களும் இருக்கும். இப்படின்னு சொல்லிட்டு பல நிகழ்வுகள் என்று அன்றாடம் மக்கள் தொடர்பில் இருக்கிறதுனால இங்கே நடந்துகிட்டே இருக்குது. அதை நம்ம இனிமேல் வர இருக்கிற வாரங்களில் பார்ப்போம். எதிர்பார்த்திருங்கள். இந்த pamaran news சேனலை வளர நான் எப்போவுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி யாரையும் கேட்டதில்லை. ஆனால் இது வளர்ச்சியின் ஒரு முக்கியம்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு தோணுறதுனால இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய உங்களுடைய ஆதரவு தாருங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களிடம் வந்து இதை பரிந்துரைங்க. தொடர்ந்து நாம் பயணிப்போம். நம்மளால் முடிஞ்ச நிகழ்வுகளை நாம் செய்வோம், நல்ல விஷயங்களை செய்வோம். பசுமையை வந்து இதை பாருங்க வந்து சேர்த்து சேர்ப்பதற்கான பணிகளை நாம் முயற்சி மேற்கொள்வோம். நன்றி நண்பர்களே. இறைவன் நாடினா இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம்.